அனிதாவின்காதல்கள் அத்தியாயம் 8. மகாதேவன், ஜிம்பு நீ கூட போ, அனிதா என்னவோ போன் பண்ணணுங்கிறா என்று மகனையும் உடன் அனுப்பினார். தெருவில் நடக்கும்போது விரோதமாக அனிதா முணுமுணுத்துக் கொண்டே வந்தாள். எனக்குன்னு சுதந்திரம் கிடையாதா? தெருக்கோடிக்கு கூட காவல் காக்க ஆள் அனுப்பணுமா? நான் என்ன ஆயில் கைதியா? ஜிம்புவை கோபத்துடன் கேட்டாள். நான் உன் கூட வரேன், அவ்வளவுதான். நீ சிநேகிதிகளோட பேசுறத ஒட்டு கேட்க எனக்கு இஷ்டமே கிடையாது தெரியுமா? சும்மா என்ன கேட்காத, அப்பா தான் அனுப்பிச்சா, அப்பாவை கேட்டுக்கோ. வைரவன் கொடுத்திருந்த கார்டை எடுத்து உசேனியா ஸ்டோர்ஸில் எண்களை சுழற்றினாள். ஹலோ, மிஸ்டர் வைரவன் இருக்காரா? Who is calling என்றது மேல்மட்ட குரல். நான் தான் அனிதான்னு அவருக்கு உடனே உற்சாகத்துடன், ஓ அனிதா, நான் தான் சீத்தல், என்ன விஷயம்? ஏதாவது அவர்கிட்ட சொல்லணுமா? அவர் கூட பேசணும். I am sorry Anitha, our Italy போயிட்டாரே. எப்ப வருவாரு என்றாள் அனிதா. குரல் விழுந்தது. இத்தாலி போயிட்டு அப்படியே ஸ்டேட்ஸ் போறார். வர 15 நாள் ஆகும். ஏதாவது அர்ஜென்ட்னா ஃபேக்ஸ் அனுப்புறேன். இல்ல என்று வைத்து விட்டாள். பேசியாச்சா என்று ஜிம்பு அருகே வந்து, யார் வைரவன்? மோட்டார் சைக்கிள்ல விழுந்தானே அவன் தானே? ஆமா, நான் அவனுக்கு போன் பண்ணதா அப்பா கிட்ட சொன்ன, நீ சிகரெட் குடிக்கிறத சொல்லிடுவேன். எனக்கு என்ன தலையெழுத்தா இங்க உள்ளதையெல்லாம் அங்க போய் சொல்ல? அனிதாவுக்கு 2 சாத்தியங்கள் தான் தென்பட்டன. நிச்சயதார்த்தத்திற்கு சம்மதிப்பது அல்லது மது சொல்வது போல ஓடிப்போய் விடுவது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அனிதாவின் அநேக நமஸ்காரங்கள். கல்யாணத்துக்கு என் சரியான சம்மதம் இல்லாமலேயே நீங்கள் என்னை வற்புறுத்துவது எனக்கு பிடிக்கவில்லை. அதற்காக நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் முடிந்து போன இந்த சமயத்தில் இவ்வாறு நான் உங்களுக்கு புதிய பிரச்சனையை உருவாக்குவதில் எனக்கு வருத்தமே. இருந்தும் என் வாழ்க்கையை பற்றிய பிரச்சனை இது என்பதால் எனக்கு யோசிக்க டைம் வேண்டும். அதனால் நான் எங்கிருக்கிறேன் என்று என்னை தேட வேண்டாம். ஒரு வாரத்தில் நானே திரும்ப வந்து, ச்சே, எதுக்கு சுத்தி வளைச்சி கடிதாசி எழுதணும்? அப்பா அம்மா எல்லாத்துக்கும் நன்றி, என்னை தேட வேண்டாம் என்று ஒரு வரி போதும். அது கூட வேண்டாம், கட்டின புடவையோடு புறப்பட்டு போக வேண்டியது தானே. என்ன யோசிக்கிற? வா வா, அவெல்லாம் வந்தாச்சு, வாசல்ல டாக்ஸி நிக்கிறது என்றான் ஜிம்பு. கூடத்தில் கூட்டமாக இருந்தது. அவள் நுழைந்ததும் சலசலப்பு நின்றது. அனிதா அவசரமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். எங்கடி பாதி அலங்காரத்துல போயிட்ட? அப்படி என்ன போன் கால் தட்டுக்கிட்டு போறது என்று அம்மா அதட்டினாள். அம்மா, உங்ககிட்ட பேசணுமா? எல்லாம் அப்புறம் பேசலாம், இப்ப எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வந்தாச்சு வந்தாச்சு பாரு, வாத்தியாரானா அவசரப்படுத்துறார். அம்மா அவசரமா? எனக்கு எனக்கு அம்மா சட்டென்று நிறுத்தி உனக்கு என்றாள். அந்த சமயம் பார்த்து மகாதேவன் உள்ளே வந்து நின்று அவளையே நெற்றி நரம்புகள் அசைய பார்த்து கொண்டிருந்தார். ஒண்ணுமில்ல என்றாள். வாமா அனிதா, அவெல்லாம் காத்துட்டு இருக்கால்ல என்றார் மகாதேவன் சாந்தமான அதட்டலுடன். நீங்க போங்க, நாங்க வர்றோம் என்று அவரை அனுப்பிவிட்டு அம்மா அவள் அருகில் வந்து, பயப்படாத, அப்படித்தான் இருக்கும் என்றவள் கண்களில் நீர் ததும்ப, அனிதா, அவமானப்படும்படியா உங்க அப்பா கூனி குறுகும்படியா ஏதாவது விபரீதமா செய்துடாதேம்மா, உன் நல்லதுக்கு தானே சொல்றோம், என் கண்ணில்ல என்றாள் அவள். அனிதா அம்மாவை கட்டி கொண்ட போது தோளில் கண்ணீர் சுட்டது. ஹாலுக்கு அனிதா கொண்டு வரப்பட்டாள். ஜிம்பு டி ஷர்ட்டை காட்டினான். அவனுக்கு சிடி பிளேயர் கிடைத்திருந்தது. மாப்பிள்ளை சுரேஷின் அம்மாவோ அக்காவோ தெரியவில்லை. நடுநாயகமாக வீற்றிருந்தது. சுகர் இல்லாம காப்பி இருந்தா நல்லது என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா சுரேஷ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று அவன் கையை குலுக்கினாள். காத்து பொண்ணுக்கு ஏகப்பட்ட வரன் வந்தது. இந்த வருஷம் வேண்டாம்னு ஒத்தி போட்டு வச்சிருந்தோம். ஏதோ மாமி ரொம்ப வற்புறுத்தினதுனால என்றதற்கு எதிராக, இவனுக்கும் தினம் 12 லெட்டர் ப்ரொபோசல் வந்தது என்றாள் அவள். பாட்டெல்லாம் பாடுவா அனி, ஒரு பாட்டு பாடு. அதெல்லாம் வேண்டாம், சம்பிரதாயமா எதுவும் வேண்டாம் என்றான் சுரேஷ். அப்ப நீங்க பாடுங்கோ என்றதற்கு அத்தனை பேரும் மிகையாக சிரித்தார்கள். பாடத் தெரியாதுன்னு நினைச்சுட்டு இருக்கேளா? 8 ஊருக்கு பாடுவான், ராகமெல்லாம் கண்டுபிடிப்பான். என்ன விட்டுருங்களேன் பிளீஸ் என்றான் சுரேஷ். கருநீலத்தில் பெரிதாக பார்டர் போட்டிருந்த புடவையை கொடுத்து, இந்த புடவையை மாத்திண்டு வந்துருமா, அப்படியே இந்த மோதிரத்தையும் செயினையும் வாங்கிக்கோ என்றனர். என்னது, லக்ன பத்திரிகை வாசிக்கலையா சாஸ்திரிகளே? முகூர்த்தம் இந்த தை மாசமா அடுத்த தை மாசமான்னு நீங்க இன்னும் சொல்லலையேமா. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என்றான் சுரேஷ். அப்ப வர 28ல தான் கடைசி முகூர்த்தம், 18லயும் இருக்கு, அதுலயே வச்சிருங்களேன், சீக்கிரமா வச்சுக்கிறது நல்லதுதான். மகாதேவன், ஒரு நிமிஷம், எங்களுக்கு ஏற்பாடு பண்ண ஒரு மாசமாவது வேணும் சார் என்றார். எங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லாதீங்க, இது நாம நடத்துற கல்யாணம் சார், கல்யாணத்தை சிம்பிளா வச்சுக்கலாம் சார், நாங்க ஹெல்ப் பண்றோம் என்றார் சேஷாத்ரி. மகாதேவன் மனைவியை பார்த்து என்ன என்றார். நீங்க தான் சொல்லணும் சீதா, மாப்பிள்ள, ஜிம்பு, நீங்க எல்லாம் தான் உழைக்கணும். பாத்துக்கிறோம்ப்பா என்றார்கள் உற்சாகத்துடன். சீதா அனிதாவையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்க அனிதா புடவையை ஏற்றுக்கொண்டு அறைக்குள் சென்றாள். ரசம் போன கண்ணாடியில் கூட அந்த புடவை பளிச்சென்று இருந்தது. ஹாலில் இருந்து மத்திய தர குடும்பத்து அத்தனை வீடுகளிலும் கேட்கும் சம்பாஷணைகள் உதிர்ந்தன. நல்லில தான் நாங்க எப்பவுமே வாங்குறது, கொஞ்சம் விலைனாலும் டிவி சீரியல் பார்க்க எங்களுக்கு எங்க டயம் இருக்குது ராஜம்.
நஞ்சம்பாக்கம்னு மொட்டை காட்டுல கொண்டு போய் வீட்டை கட்டியிருக்கார். முகமூடி கொள்ளெல்லாம் நடக்குதாம். ஊருக்குள்ளன்னா ரொம்ப விலை சொல்றா. அனிதா புடவையை உடுத்தி கொள்ள சுகந்தி உதவி செய்தபடி, என் கண்ணே பட்டுடும் போல தேவதை மாதிரி இருக்க, அதான் கொத்திண்டு போறான். அமெரிக்கா மாப்பிள்ள ரொம்ப நல்ல மாதிரியா இருக்கான். அத்திம்பேரை வக்கனையா விசாரிச்சான். அத்திம்பேருக்கு இருக்கிற தகுதிக்கு அமெரிக்கால வேலை சுலபமா கிடைக்குமா. இதுதான் டிசம்பர் கச்சேரியையும் இயேசுதாசையும் விட்டுட்டு வரவே வராதே என்றாள் அவள். அனிதா கூடத்துக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிய போது சுரேஷ் கொஞ்சம் தர்ம சங்கடமாக ஒதுங்கி கொண்டு, பார்க்க போனா நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாதுன்னுட்டா, நான் தான் பிடிவாதமா வந்தேன், இதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ் என்றான். இதெல்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் என்றார் மகாதேவன். எல்லா செலவையும் நாம ஷேர் பண்ணிக்கிறதா இருந்தா நாங்க வாட்ச் ஷூட்டெல்லாம் ஒத்துக்கிறோம் என்றார் சேஷாத்ரி. ஷூட் எல்லாம் வேண்டாம்ப்பா, அமெரிக்கால ஏகப்பட்ட ஷூட் இருக்கு எனக்கு. அனிதா, உன்னோட கொஞ்சம் பேசலாமா என்றான் சுரேஷ். அனிதா பதில் சொல்லவில்லை. அவன் கையை நீட்டச் சொல்லி மோதிரத்தை அவள் அணிவித்த போது அவன் கை ஒரு பெண்ணின் கையைப் போல மெத்து மெத்தென்று இருந்தது. முதல் தடவையாக முழுசாக நிமிர்ந்து பார்த்தாள் அவனை. அவன் மீசையும் கண்ணங்கரேல் என்று கச்சிதமாக அதிகம் வாராதிருந்த அலட்சிய தலைமுடியும் நல்ல சிவந்த மேனியும் ஆப்டர் சேவிங் லோஷன் வாசனையும் அவன் தமிழும் ஆங்கிலமும் அமெரிக்கா அமெரிக்கா என்று அறிவித்தன. என்ன போயிற்று? காதல் பண்ணித்தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமா? கல்யாணத்துக்கு பிறகு கணவனை முழுவதும் அறிந்து கொண்டு காதல் பண்ணுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். நான் என்ன அப்படிப்பட்ட அதிரூப சுந்தரி? எல்லா பெண்களையும் போல நானும் ஒருத்தி. என்னை ஒருவன் கடல் கடந்து வந்து உன்னை மணக்கிறேன் என்று சொல்லும் போது எதற்கு இல்லை என்கிறாய்? மைக்ரோபயாலஜி படித்து என்ன சாதிக்கப் போகிறாய்? கேன்சருக்கு மருந்தா? இல்லை DNA ரகசியத்தை திறக்கப் போகிறாயா? என்ன ஒரு பைத்தியக்காரி நான்! எனக்கு எதிரே வந்து நின்ற மணியடிக்கும் அதிர்ஷ்ட தேவதையை எப்படி நான் நிராகரிக்கிறேன்? சுரேஷை பார்த்து புன்னகைத்தாள் அனிதா. அவன் அப்படியே உடம்பு முழுவதும் சிலிர்ப்படைந்து, அப்பாடா, மொத தடவை நான் நிமிர்ந்து பார்த்து ஸ்மைல் பண்ணிட்ட என்றான். ஒரு ஸ்மைல் போதும் மனதுக்குள் நினைத்து கொண்டாள் அனிதா. சிரிப்பா சிரிப்பா, நல்லா பழகணும் இல்லையா? வீட்டோடையே பொத்தி வளர்ந்த பொண்ணு உங்க அமெரிக்காவுக்கு வந்து எல்லாம் கத்துண்டுடுவா பாருங்கோ. இப்ப கூட எனக்கு ஏதாவதுன்னா இவ தான் ஃபேமிலி மேட்டர்ஸ்ல எல்லாத்தையும் பார்த்துப்பா என்றார் மகாதேவன். I am very lucky என்றான் சுரேஷ். இப்பவே பாருங்கோ, எங்காத்து பையன் உங்காத்து பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டான் என்றாள் அந்த மாமி. அனைவரும் பட்சணங்களை நாசுக்காக மென்றபோது, கேசரி யார் பண்ணது என்றான் சுரேஷ். கடையில வாங்கினது என்றார் மகாதேவன். ரொம்ப டேஸ்டா இருக்கே, அனிதா கைப்பட்டெடுத்து இல்லையா என்று அந்த மாமி சிரித்தார். அனிதா தன் அறைக்கு வந்து ஜன்னல் வழியாக பார்த்தாள். என்ன ஒரு முட்டாள்தனம்! வைரவனுக்கு போன் செய்வதாம், மதுவுடன் ஓடிப்போவதாம். நல்ல வேலை.
அனிதாமா, தெருவில் உசேனியா ஸ்டோர்ஸ் காதர் நின்று கொண்டிருந்தான். அங்கிருந்து சைகையும் சப்தமுமாக அழைத்தான். உங்களுக்கு போன் வந்திருக்கு, சீக்கிரம் வாங்க, வெளிநாட்டில இருந்து. அத்தியாயம் 9. அனிதா அவசரமாக பட்டுப்புடவையை களைந்துவிட்டு வேறு புடவை மாற்றிக்கொண்டு கீழே இறங்கிச் சென்றாள். எங்க போற என்றார் அப்பா. போன் வந்திருக்குப்பா. யார்கிட்ட இருந்து? தெரியல, மதுன்னு நினைக்கிறேன். ஜிம்பு கூட போ. ஜிம்பு மாப்பிள்ளையாத்துக்கு போயிருக்கான் வீடியோ பார்க்க என்றாள் சுகந்தி. அப்பா கொஞ்சம் யோசித்து விட்டு ம் என்று ஒரு வார்த்தை அனுமதி கொடுத்துவிட்டு பேப்பரில் ஆழ்ந்தார். அவசரமாக உசேனியா கடைக்கு சென்று காத்திருந்த போனை எடுத்து ஹலோ என்றாள். தொடர்பு அருந்து விர்ரு என்று சத்தம். டயல் டோன் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் அதுவும் அலுத்து போய் பீப் பீப் என்றது. யாரும் இல்லையே என்றாள் ஏமாற்றத்துடன். காதர் அதை எடுத்து கேட்டுவிட்டு போயிட்டாங்க போல இருக்கு என்று ரிசீவரை வைத்தவுடன் மறுபடி அடித்தது. உங்களுக்கு தான் இருக்கும், 3 வாட்டி பண்ணிட்டாரு. அனிதா அதை எடுத்து ஹலோ என்றாள். நான் வைரவன் பேசுறேன். யாரு, அனிதாவா? ஆமா. எங்கிருந்து பேசுறீங்க? அதெல்லாம் விசாரிக்க டயம் இல்ல, பாதி மீட்டிங்ல இருந்து வந்திருக்கேன் அனிதா. ஆபீஸுக்கு போன் பண்ணி இருந்தியாமே? சீத்தல் சொன்னா. என்ன பிரச்சனை? உங்களுக்கு போன் பண்ணி சொல்லலாம்னு கூப்பிட்டேன், நீங்க இல்ல. நான் இல்ல தெரியுது, எதுக்காக கூப்பிட்ட சொல்லு. நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. இத சொல்லவா கூப்பிட்ட? எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. இஷ்டம் இல்லைன்னா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லு. சொல்ல தைரியம் இல்லை எனக்கு. அப்படியா? பையன் பேர் என்ன சொன்ன? சுரேஷ். விலாசம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்பாவுக்கு தான் தெரியும். எங்க வேலை செய்யறான்? அமெரிக்கால. இந்த விவரம் போதும் அனிதா, கவலையை விடு. நான் புதன்கிழமை அமெரிக்கன் விசிட்டை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள எல்லாம் செட்டில் பண்ணிடலாம், don't worry. அப்படின்னா விவரம் கேட்காத, என்கிட்ட சொல்லிட்டல்ல, உன் ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சு. எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்ல, மேலே படிக்க ஆசை மிஸ்டர் வைரவன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், என்கிட்ட சொல்லிட்டல்ல, பிரச்சனை தீர்ந்து போச்சு அனிதா. எப்பவாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா? I love you Anitha, love you love you love you. ஒவ்வொரு லவ் யூவும் இத்தாலியிலிருந்து உனக்கு வருது. ஒரு வார்த்தைக்கு சுமார் 1000 ரூபாய் மதிப்பு. போனை வைத்ததும் என்ன காரியம் செய்துவிட்டோம் என்று பிரமிப்பாக இருந்தது. என்னம்மா பேசியாச்சா? யாரு ஃபாரின் பார்ட்டி என்றார் உசேனியா ஸ்டோர்ஸ் ஜமால். தெரிஞ்சவங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? அனிதா மறுபடி அறைக்கு வந்தபோது குழப்ப நிலையில் இருந்ததால் புத்தகம் படிக்க முடியவில்லை. ஜன்னல் காட்சிகள் சுவாரஸ்யமாக இல்லை. இனம் புரியாத பயம். தன் சலுகைகளின் எல்லைகளை மீறி விட்டோமா என்கிற கவலை ஆக்கிரமித்துக் கொண்டது. அவளுடைய தங்க வளையல்களை பாலிஷ் போட கலற்றி கொடுக்க சொன்னார்கள்.
தோடு பண்ண கொடுத்திருப்பதாகவும் சொன்னார்கள். பெருசா இல்லாவிட்டாலும் உன் தோடு பெருசா இல்லாட்டாலும் உன் காதுக்கு பாந்தமா இருக்கும். தோஷமில்லாத வைரமா பார்த்து சீதா தான் ஆர்டர் கொடுத்திருக்கான். சுகி கேட்டுக்கோ, ஏதோ உங்க ரெண்டு பேருக்கும் பண்ணாப்புலதாம்மா எல்லாமே பண்றோம். டெல்லிக்கு கடிதாசி எழுதுறப்போ சொல்லிடு, இவளுக்கு எதுவும் பெருசா பண்ணல. என்ன ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்துல அமெரிக்க மாப்பிள்ளை கிடைச்சிருக்கார். உங்களுக்கெல்லாம் வரம் பாக்குறப்ப இத்தனை பேர் அமெரிக்கா போகலம்மா. ஐயோ அம்மா, யாருக்கும் மன வருத்தம் இல்ல, எல்லோருக்கும் சந்தோஷம்தான். அப்புறம் பேச்சு வரக்கூடாது பாரு. நான் என் பொண்ணுங்களுக்குள்ள வித்தியாசமே பாக்குறது இல்ல, 3 பேருமே எனக்கு ஒண்ணுதான் என்று அம்மா எதற்கோ அழ ஆரம்பித்தாள். சரிம்மா சரிம்மா, இப்ப யாரு கம்ப்ளைண்ட் பண்ணா? இந்த சம்பாஷணை அனிதாவுக்கு சிரிப்பாக இருந்தது. மாப்பிள்ளை சுரேஷ் அந்த வாரம் தினமும் அவளுடன் சினிமா போக விண்ணப்பித்தான். நிச்சயம்தான் ஆகிவிட்டதே என்கிற சலுகையுடன் அம்மா ஜிம்பு துணையுடன் ஒரு தடவை அனுப்பினாள். ஜிம்பு நடுவில் உட்கார அனிதா இந்த பக்கமும் சுரேஷ் அந்த பக்கமும் உட்கார்ந்து கொண்டிருக்க ரஜினிகாந்த் சேஷ்டைகளை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் ஜிம்பு. சுரேஷ் அடிக்கடி அவள் பக்கம் திரும்பி முத்தமிடுவது போல் உதடுகளை குவிப்பது சிரிப்பாக இருந்தது. மதுவின் அறைக்கு சென்ற கொஞ்ச நேரம் வாக்மேனில் இந்தி பாட்டுகள் கேட்டாள் அனிதா. என்ன அனி, கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சுல, இப்ப எப்படி ஃபீல் பண்ற? பாஸ்போர்ட் விசா எல்லாம் அப்ளை பண்ணிட்டியா? அதெல்லாம் தெரியாது மது, அது எதுவும் அவ்வளவு சுலபம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பம்பாய் ஒர்லியில பாஸ்போர்ட் ஆபீஸ் இருக்கு. காலையில போய் அங்க பார்த்தா பம்பாய் நகரமே வெளிநாடு போறாப்புல கியூ நிக்கும். மது, ரொம்ப குழப்பமா இருக்கு. என்ன குழப்பம்? பண்ணிக்கிறதா வேண்டாமான்னு. கடவுளே, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு புடவை மோதிரம் எல்லாம் வாங்கிக்கிட்டு இப்ப போய் காலம் கடந்து இப்படி சொல்றியே. நீ கடந்து வந்த பாலங்களை எல்லாம் எரிச்சாச்சு. இப்ப இந்த கல்யாணத்திலிருந்து தப்பிக்கணும்னா நான் என்ன செய்யணும்? நான் தான் சொன்னேனே, ஓடிடு, ரன். ச்சே, அதுக்கெல்லாம் எனக்கு தைரியம் இல்லை. ஹுசேனியா ஸ்டோர்ஸுக்கு மேல போக மாட்டேன். சிம்பிளா ஏதாவது சொல்லே மது. பாரு, நீ நல்லா மாட்டின. பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நியூயார்க் போய் பிள்ளை பெத்துக்க, அதுதான் விதி உனக்கு. இல்லாட்டி வைரவங்கிட்ட பேச. போன்ல பேச முயற்சி பண்ணி பார்த்தேன், இத்தாலி போயிருக்கிறதா சொன்னாங்க. அப்படியா? அவர் இருந்தா ஏதாவது யோசனை சொல்லியிருப்பாரு. அவரை நான் தாஜ் ஹோட்டல்ல என் ஃப்ரெண்டு மூலம் கேட் கிராஸ் பண்ணிட்டேன் தெரியுமா? பார்ட் டைமா ஏதாவது வேலை வேணும்னா வான்னு சொல்லியிருக்காரு. He is so sweet. அந்த ஆளைத்தான் எப்படியாவது நான் வசியம் பண்ணணும் அனி. அதுக்காக தாயத்து கீயத்துன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பிடிச்சா அப்படிப்பட்ட ஆசாமியை பிடிக்கணும். அவங்க வீட்டு நாய்க்கு கூட மாருதிக்கார் தெரியும் இல்லையா?
வைரவன் இத்தாலியிலிருந்து தனக்கு போன் செய்ததை அனிதா ஏனோ மதுவிடம் சொல்லவில்லை. மது, எனக்கு செத்து போகலாம் போல இருக்குடி. இதுக்கா செத்து போவாங்க? என்ன பைத்திய நீ? அவ அவ அமெரிக்கா போறதுக்காக ஜாதி விட்டு ஜாதியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாளுக. ஆனா நீ உங்க குடுமி உங்க பாசியோட உங்க வீட்டு நாய்க்குட்டி மாதிரி ஒரு பையன் வந்து பிளேன் டிக்கெட்டை வச்சுக்கிட்டு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். இதை விட அதிர்ஷ்டம் கிடைக்குமா சொல்லு? ச்சு, போ பைத்தியமே, உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம இருக்க. பாட்டனி ரெக்கார்டு வேணும் என்றாள் அனிதா. அடுத்த வாரம் சுரேஷ் திருப்பதி போயிருப்பதாக சொன்னார்கள். மகாதேவன் அவர்களிடம் கல்யாண ஏற்பாடுகளை பற்றி விசாரிக்க போய் திரும்பி வந்த பிறகு ஒரு விஷயம் வினோதமாக சொன்னார். யாருமே முகம் கொடுத்து பேசலங்க என்ற மகாதேவன் தொடர்ந்து, வீட்டுக்காராலோ இல்லையோ அப்படிதான் இருப்பா, ஒரு வேளை அவன் வரதட்சணை கேட்பாளோ, நம்ம அந்த பேச்சையே எடுக்கலையே, கூட வந்த அக்காக்காரி பாக்குற பார்வையிலிருந்தே தெரிஞ்சது ஜாடமாடியா, நாம யாருக்கும் வரதட்சணை கொடுத்ததே இல்லையே கமலம் என்றார் அவர். எதுக்கும் நீங்க பளிச்சுன்னு கேட்டுடுங்கோ, மாப்பிள்ளை பையனையே கேட்டுடலாமே. திருப்பதி போய்விட்டு வந்ததும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களிடம் விசாரிக்க மகாதேவன் சென்ற போதும் யாரும் பிடிகொடுத்து பேசவில்லை. ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லத்தான் வந்த என்றார் மகாதேவன். அந்த மாமி சுற்றி வளைத்து கடைசியில், எங்க சுரேஷ் வருஷ கடைசியில கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு இப்ப சொல்றான், ஒன்னும் அவசரப்பட வேண்டாம்னு சொல்றான் அவன் என்றாள். அவசரப்பட்டாச்சே, PF loan எல்லாம் எடுத்தாச்சே, சத்திரம் புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு என்றார் மகாதேவன். அதெல்லாம் என்ன, கேன்சல் பண்ணிடுங்கோ. மகாதேவன் ஆச்சரியப்பட்டு, ஏன் ஏதாவது தப்பா நிகழ்ந்து போச்சா என்றார். அதெல்லாம் இல்ல. பின்ன? அப்போது அறைக்கு வெளியே வந்த சுரேஷ், லுக் மிஸ்டர் மகாதேவன், அமெரிக்கால ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் கிட்ட இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு தேடி வந்திருக்கு. ஸ்வீடன்ல போய் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கான்ட்ராக்டுக்கு எங்க கம்பெனியை ஸ்பான்சர் பண்றா என்று சொல்ல, அதனால இப்ப உடனே ஒரு வாரத்துல நான் ஸ்வீடன் போக வேண்டியிருக்கு. இப்ப போய் கல்யாணம் அது இதுன்னு அவசரப்பட்டா நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சே மாப்பிள, அப்ப அத்தனை அவசரப்பட்டிருக்க வேண்டாமே. நீங்க சொல்றத பார்த்தா நாங்க தான் ஏதோ பெருசா அவசரப்படுத்துற மாதிரினா என்றாள் அந்த மாமி. மகாதேவன் சினத்துடன், நீங்க தாம்மா அவசரப்படுத்தினீங்க, நாங்க இல்ல. அடுத்த வாரமே கல்யாணம் நீங்க. மிஸ்டர் மகாதேவன், அப்போ அப்படி இப்போ இப்படி, இடையில நிறைய சேஞ்ச் ஆயிடுத்து. Take it easy. உங்க டாட்டரை நான் கமிட் பண்ண சொல்லல. ஆமா, நிச்சயதார்த்தம் நடந்தாலும் என்ன போச்சு, வேற நல்ல இடம் வந்தா நீங்க தாராளமா கல்யாண ஏற்பாடு பண்ணலாம் என்றான் சுரேஷ். மகாதேவன், எனக்கு படபடன்னு வருது, ஒரு வாய் தண்ணி குடுங்கோ என்றார்.
அனிதாவின்காதல்கள்நாவல் அத்தியாயம் 10. வீட்டுக்கு திரும்பினதும் மகாதேவன் முதல் காரியமாக, அனிதா இங்கே வா என்று அதட்டலாக கூப்பிட்டார். அவள் பாட்டனி ரெக்கார்ட் நோட் எழுதுவதை முடித்துக்கொண்டு போனபோது, வான்னா உடனே வரமாட்டியா? அவ்வளவு அலட்சியமா உனக்கு? அனிதாவுக்கு அவரை பார்க்க பயமாக இருந்தது. முகம் சிரித்து போய் கோபத்தால் உதடுகள் துடித்தன. அப்பாவை இந்த கோலத்தில் எப்போதாவது தான் பார்த்திருக்கிறாள். ஏதோ ஒரு சொத்து விஷயமாக அவருடைய பெரியப்பா மகளுடன் சண்டை வந்தபோது அவர் உதடுகள் துடித்திருக்கின்றன. என்னாச்சு? மாப்பிள்ள பையனோட சண்டை போட்டியா? அவனை பிடிக்கலன்னு ஏதாவது சொன்னியா? இல்லையே. ஐயோ, இது என்ன என்றாள் அனிதா. பின்ன ஏன் அவ கல்யாணம் இப்ப வேண்டாம் தள்ளி போடலாம்னு சொல்றா? எனக்கு என்ன தெரியும்? இதற்குள் கமலம் வந்து என்னவா என்றாள். போனா பிடி கொடுத்தே பேசல. கல்யாணம் இப்ப வேணாங்கிறா. சீக்கிரம் கல்யாணம் முடிக்கிறதும்னு நாம விருப்பம் இருந்தா வேற இடம் பாத்துக்கிறதாம். அவளுக்கு ஆட்சேபணம் இல்லையா? ஐயோ, நிச்சயதார்த்தம் ஆனப்புறம் பேசுற பேச்சா இது? பிள்ளைய பெத்துட்டா என்ன வேணா பேசுறதா? இவ கல்யாணம் நின்னு போயிடுத்துன்னு தெரிஞ்சா மத்தவா எப்படி ஜாதகம் கொடுப்பா? அப்பா, இதுல எனக்கு ஏதும் சம்மந்தம் இல்லப்பா, நான் போகலாமா என்றாள் அனிதா. இரு, நீ என்னவோ சொல்லித்தான் அந்த மாதிரி திடீர்னு மனசு மாறிட்டா. நான் எதுவும் சொல்லவே இல்லை, என்னையே இப்படி அபாண்டமா சொல்றார் அப்பா என்றாள் கண்ணீருடன் அனிதா. பின்ன எதுக்காக இப்படி சுவிட்ச் போட்டா போல மாறணும்? எதுக்காக மாறினாலும் அனிதா அதுக்கு காரணம் இல்லைங்க. அவ ஏதும் சொல்லியிருக்க மாட்டா. அனிதா, நீ ரூமுக்கு போ என்றாள் கமலம். இரு, அன்னைக்கு கார்ல வந்து இறங்கினானே அவன் யாரு? அதான் சொல்லியாச்சேப்பா, வைரவன்னு ஒருத்தர். அவர் எங்க காலேஜுக்கு டொனேஷன் தந்தார். அவ்வளவுதானே? காதல் கீதல்னு எதுவும் இல்லதானே? ஏன் இப்படி அசிங்கமா எல்லாம் கேள்வி கேட்கறீங்க? கமலா கேட்டாள். இதெல்லாம் உனக்கு தெரியாது கமலா. இந்த நாள்ல அவெல்லாம் சுதந்திரமானவா. காதல்னு ஒண்ணு புதுசா வந்திருக்கு, உனக்கு தெரியாது. உன் பொண்ணு லேசு பட்டவ இல்ல. முதல்ல இருந்தே இவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. அதை எப்படியாவது நிறுத்திடணும்னு கருக்கட்டின்னு பண்ணிட்டா. அனிதா அவரை அடிபட்ட கண்களுடன் பார்த்தாள். தன் அறைக்கு வந்தபோது அனிதாவுக்கு படிப்பில் மனசு ஓடவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? எதனால திடீர்னு வேண்டான்னு சொல்லிட்டாங்க? ஒருவேளை அனிதா என்கிட்ட சொல்லிட்டல்ல, ப்ராப்ளம் சால்வ்டு. இந்த கல்யாணம் நின்றதில் அல்லது தள்ளி போடப்பட்டதில் ஏன் எனக்கு சந்தோஷம் இல்லை? ஏன் எனக்கு பயமாக இருக்கிறது? வைரவனுக்கு போன் பண்ணியது தப்புதான். ஆனால் வைரவனுக்கும் சுரேஷுக்கும் என்ன சம்பந்தம்? குழப்பமாக இருந்தது அனிதாவுக்கு.
கூடத்தில் அவள் விமர்சிக்கப்பட்டாள். எப்ப பார்த்தாலும் போன் போன்னு உசேனியா கடையிலேயே பலி கிடக்கிறது. அந்த குஜராத்தி பொண்ணு வந்தா மணிக்கணக்குல குசு குசுன்னு பேசிக்கிறது. இதையெல்லாம் கவனிக்கலன்னு நினைச்சியா? உன் பொண்ணு லேசுப்பட்டவில்ல, என்னவோ சொல்லி அந்த பையன் மனசை கெடுத்திருக்கா. அவளையே சொல்லிட்டு இருக்கீங்களே. ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்க அக்கா இருக்காளே, அவ ஏன் இந்த காரியம் பண்ணிருக்க கூடாது? அக்காவா? என்ன வளர்ற? அவளுக்கு தான் கல்யாணத்துக்கு அவ பொண்ணு வனிதா இருக்காளே, நல்லா வர்றேன்னு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்த இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மொட்டை கடிதாசி ஏதாவது எழுதிட்டாலும் என்னவோ, யாருக்கு தெரியும் என்றாள் கமலம். என்ன சொன்ன என்று அப்பா கோபத்தின் உச்சத்தில் கத்தினார். இப்ப கேட்டுறேன், இப்பவே அப்பா அக்காவை கேட்டுறேன், இதுல தப்பான அபிப்பிராயம் வேண்டாம், இப்பவே கேட்டுறேன் என்றார் அவர். கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவா, என்ன திட்டுவா. நீங்க அனிதாவை நம்ம குழந்தையையே அபாண்டமா சொல்றது எத்தனை நியாயம்? அத்தனை கோபம் வர்றது உங்களுக்கு? நம்ம குழந்தைய பெத்த பொண்ணையே குறை சொல்றது என்ன நியாயம்னு யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்கு உங்காத்து மனுஷன் அத்தனை பேரும் நல்லவா, என் பொண்ணுதான் கெட்டவா என்று கமலம் சொல்ல, அவ என் பொண்ணுதான் என்றார் மகாதேவன். இப்ப என்ன ஆயிடுத்து? இந்த வரன் இல்லாட்டா வேற வரன். அவ மனசுல என்ன வச்சுட்டு இருக்கான்னு கேட்டுடு. ஒன்னும் இல்ல, மேல படிக்கணும், இந்த வருஷம் கல்யாணம் வேண்டாம்னு தான் சொல்றா அவ. வயசு என்ன வயசுங்கிறேள் அவளுக்கு, எதுக்காக அவசரப்படணும்? இப்படியே சொல்லிண்டு 30 வயசு வரைக்கும் தள்ளி போடணுமா? அனிதா இதையெல்லாம் விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். போதுமே, உங்க சண்டையை நிறுத்துங்க, நிறுத்துங்களேன் என்று மனசுக்குள் இறைந்து கத்தினாள். நான் அவர்கள் சொல்லும் மாலைக்கு கழுத்தை நீட்ட வேண்டிய அடிமை. ஜன்னலுக்கு வெளியே பார்த்தாள். ஒரு மாமி லூனாவில் ஆடைகள் இறக்கைகள் போல பறந்து சென்று கொண்டிருந்தன. எத்தனை சுதந்திரம் அவளுக்கு! ஆனால் விளிம்பில் ஒரு சந்தோஷம் இப்போது இருக்கத்தான் செய்தது அனிதாவுக்கு. கல்யாணம் இப்போது கிடையாது, கல்யாணம் இப்போது கிடையாது. மிஸ் அனிதா, எப்படி உங்களுக்கு சோமாலியாவுக்கு வந்து உதவி செய்யணும்னு தோணுச்சு? இந்த குழந்தைகளின் கண்கள்ல கடவுளை காண்கிறேன் என்று டைம் பத்திரிகையில ஒரு லெட்டரை பார்த்தேன். மதுவுக்கு போன் செய்து பேச வேண்டியது கட்டாயம் என்று தோன்றியது. அப்பா தன் ரெக்ஸின் பை, சஃபாரி ஷூட், காலருக்குள் செருகப்பட்ட கைக்குட்டை, வெற்றிலை பெட்டி இவற்றுடன் கிளம்பியதும் தான் அனிதா ரூமை விட்டு வெளியே வந்தாள். சமையல் அறையில் ஜிம்புவுக்கு சாப்பாடு கட்டி கொண்டிருந்த அம்மாவிடம் சென்று மேடை மேல் சாய்ந்து கொண்டு, என்னம்மா பண்ற என்றாள் அனிதா. அனி, நன்னா கேட்டுட்டேன், பூனைக்கும் ஒரு காலம் வரும்னு. உன் அத்தை தான் அவளுக்கு ஏதாவது மொட்டை கடிதாசி எழுதியிருக்கணும். அனி, நீ ஏதும் பண்ணல தானே கண்ணு? இல்லம்மா, நான் ஏதும் செய்யல. பின்ன ஏன் வேண்டாம்னு அவ சொல்லிட்டா?
சொல்லிட்டு போகட்டுமேம்மா, அதனால என்ன? அதானே என் செல்லத்தை கட்டிக்க கியூல காத்துட்டு இருக்கான். என்ன கேட்டா நீ சீதாவியே. அம்மா மறுபடியும் ஆரம்பிக்காதேம்மா, எனக்கு பணம் வேணும், மதுவோட ரூமுக்கு போய் கம்பைன் ஸ்டடி பண்ணணும் என்றாள் அனிதா. போயிட்டு வாம்மா நீ, எனக்கு உன் மேல சந்தேகமே இல்லை. நான் பெத்து வளர்த்த செல்ல நீ. குடும்பம் தலைகுனியும்படியா எந்த காரியம் செய்ய மாட்ட, எனக்கு தெரியும். செய்ய மாட்டதானே? மாட்டேமா. அம்மா 10 ரூபாய் தான் கொடுத்தாள். மதுவிடம் கடன் வாங்கி கொள்ளலாம் என்று அவசரத்தில் அனிதா புறப்பட்டு விட்டாள். ஹுசேனியா ஸ்டோர்ஸை தாண்டும் போது அந்த கப்பல் கார் அவளை தாண்டி கொஞ்ச தூரம் போய் நின்றது. அதிலிருந்து சீருடை டிரைவர் இறங்கி வந்தான். அம்மா, உங்களுக்காக தான் கார் கொண்டாந்துருக்கேன். அனிதா விழித்தாள். யாரு? வைரவன் சார் அனுப்பிச்சாருங்க, இப்பதான் வெளிநாட்டிலிருந்து வந்தாரு. அனிதா சுற்றுமுற்றும் பார்த்தாள். காதரும் ஜமாலும் பார்த்து கொண்டிருந்தார்கள். உங்களை கட்டாயமா கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு. நான் மதுவோட ரூமுக்கு போகணும். எங்க போனாலும் அங்க அழைச்சிட்டு போக சொன்னாரு. எப்ப ஃப்ரீயோ அப்ப கூட்டிட்டு வர சொன்னாருமா. இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு தான் இந்த காரு. நான் பஸ்ல போறேன். சரி போங்க, பின்னாடியே வரேன். உங்களை அழைச்சிட்டு வரலன்னா என் வேலை போயிடுமா. நீங்க திரும்பி போங்க, நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லுங்க. இல்லைங்கம்மா, அவர் எனக்கு இந்த டியூட்டி தான் கொடுத்திருக்காரு. என்னம்மா தயக்கம்? கார்ல ஏறுறதுல என்ன தயக்கம்? அனிதா பஸ்ஸில் தான் சென்றாள். திரும்பி பார்த்தபோது அந்த கார் பஸ்ஸை தொடர்ந்து வருவதை கவனித்தாள். மதுவின் அறைக்கு சென்று புரட்டி எழுப்பினாள். ஹாய். தூக்கம் நிறைந்த கண்களுடன், ராத்திரி பார்ட்டில 3 ஜின்னு அடிச்சிட்டேனா, கலக்கிருச்சு. ஆமா, என்ன விஷயம் என்றாள் மது. என் கல்யாணம் நின்னு போச்சு மது. அப்படியா? ஏன் அப்பா கிட்ட தைரியமா சொல்லிட்டியா? இல்ல, அவங்களே வேண்டாம்னுட்டாங்க. முதல்ல அவங்க தான் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்கன்னு சொன்ன. எனக்கு என்னவோ சந்தோஷம்தான் என்றாள் அனிதா. மது ஜன்னலை திறந்து, என்னது கார் நிக்குது? எனக்கு வைரம் அனுப்பிச்சிருக்காரு, ஒரு நிமிஷம் என்றாள். மது, அந்த கார் வந்து. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் என்று அனிதாவின் முன்னாலேயே தன் சட்டையை முழுவதும் கலற்றி வேறு மாட்டிக்கொண்டு மது கீழே ஓடினாள். சற்று நேரத்தில் திரும்ப வந்து, கார் உனக்காக வந்திருக்கு என்றாள் ஏமாற்றத்துடன். அதை சொல்ல வர்றதுக்குள்ள நீ. அந்த ஆளு நிச்சயம் உன் மேலதான் பைத்தியமா இருக்காருன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இட்டாலினா சொன்னாங்க, திரும்ப வந்துட்டாரு உன்னை பார்க்கத்தான். நீ எப்படி இத உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல போற? என்ன சொல்லணும்? வைரவன்னு ஒருத்தர் எனக்காக கண்ணா பின்னான்னு கார் அனுப்பிச்சு காத்து என்னை காதல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. மது, இப்பதான் சுரேஷ் கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கேன். இனி வைரவன் கிட்ட இருந்து தப்பிச்சாகணும். ஒன்னு சொல்லட்டுமா? நான் கூட வரேன். அவரை போய் பார்த்துட்டு என்னை தொந்தரவு செய்யாதீங்க, ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி, இதுக்கு பேரண்ட்ஸ் ஒரு காலும் ஒப்புக்க மாட்டாங்கன்னு இப்பவே சொல்லிடலாம். என்ன? வேண்டாம் என்றாள் அனிதா.